வணக்கம் நண்பர்களே, உங்க எல்லோரையும் இந்த காணொளிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய தமிழ் மாதங்களில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அந்த வகையில் ஆனி மாதம் என்பது ஆன்மீக ரீதியா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டம். இந்த மாதத்தில தான் சிதம்பரத்தில் ஆனி திருமஞ்சனம் போன்ற பெரிய விழாக்கள் நடைபெறும். சூரியன் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் இந்த புண்ணியமான மாதத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் பல மடங்கு பலன் கிடைக்கும் என்பது செய்திங்கம். குறிப்பா இந்த மாதத்தில் செய்யப்படும் தான தர்மங்களுக்கு அளப்பரிய சக்தி உண்டு. நாம் கொடுப்பது சிறிதாயிருந்தாலும் அது நம் வாழ்வில் பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். தானம் என்பது வெறும் பொருள் கொடுப்பது மட்டுமல்ல, அது நம்முடைய கர்ம வினைகளை குறைச்சு புண்ணியத்தை சேர்க்கும் ஒரு உன்னதமான செயல். சரியான நேரத்துல சரியான நபருக்கு சரியான பொருளை தானம் செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் விலகி செல்வமும் செழிப்பும் பெருகும். நம் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் இறைவனின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஆனி மாதத்தில் நம்முடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தவும் குடும்பத்தில் மகிழ்வை நாட்டவும் என்ன என்ன தானங்கள் செய்யலாம் என்பதை பற்றி பற்றிச்சான் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த காணொளியில் உங்கள் வாழ்க்கையில செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய மிக முக்கியமான ஐந்து தானங்களை பற்றி நான் விளக்க போறேன். இந்த தானங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பலனை தரக்கூடிய ஆனி மாதம் பணம் பெருக சேர்ந்த முக்கிய தானங்கள். இவற்றை நீங்கள் முழு மனதுடன் செய்யும் போது நிச்சயமா உங்கள் வாழ்வில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை உணர்வீங்க. வாருங்க, அந்த சேர்ந்த தானங்க என்னென்ன, அவற்றை எப்படி ஸ்பீரன் விரிவா பார்க்கலாம். முதலாவதா அன்னதானம். அன்னதானம் அனைத்து தானத்திலும் சிறந்தது என்பார்கள். ஆனி மாத பிறப்பனு பசியா வாரும் ஒருவருக்கு உணவு அளிப்பது உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இரண்டாவதா ஜலதானம் எனப்படும் தண்ணீர் தானம். கோடைக்காலம் முடியும் இந்த நேரத்தில் தாகத்தில் இருப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பது பெரும் புண்ணியம். இது கடவுளையும் முன்னோர்களையும் மகிழ்விச்சு மன அமைதியை தரும். மூன்றாவதாக பருப்பு தானம். பச்சை பயிறு அல்லது பாசிப்பருப்பு தானம் செய்வதால் உங்க ஜாதகத்துல புதன் கிரகம் வலுப்பெறும். இதனால் பேச்சுத்திறன், புத்திசாலித்தனம், வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். நான்காவதாக இனிப்பு தானம். சர்க்கரை, வெல்லம் போன இனிப்பான பொருட்களை தானம் செய்வதா உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் அதிர்ஷ்டமும் பெருகும். இத கோவிலுக்கோ குழந்தைகளுக்கோ கொடுக்கலாம்.
சந்தாவதா தாமிர பொருட்க தானம். தாமிரம் சூரியனுக்கு உகந்த உலோகம். இதை தானம் செய்வதால் சூரிய தேவனின் அருள் கிடைச்சு ஆரோக்கியம், சமூகத்தில் மரியாதை, நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நண்பர்களே, இந்த காணொளியில நாம் பார்த்த இந்த செய்த தானங்களும் செய்வதற்கு மிகவும் எளிமையானவை, ஆனால் அளப்பரிய பலன்களை தரக்கூடியவை. அன்ன தானம், தண்ணீர் தானம், பருப்பு தானம், இனிப்பு தானம் மற்றும் தாமிர பொருட்க தானம். இந்த தானங்களை செய்ய பெரிய செல்வந்தரா இருக்க வேண்டிய அவசியமில்லை. நம்மிடம் இருப்பதில் ஒரு சிறு பகுதியை தேவைப்படுபவர்களுக்கு மனப்பூர்வமா கொடுக்கும்போது அதன் பலன் பன்மடங்கா நம்மை வந்து சேரும். தானத்தின் உண்மையான நோக்கமே கொடுப்பதில் உள்ள மகிழ்ச்சியை உணர்வதும் பிறர் துன்பம் போக்குவதும் தான். இந்த ஆனி மாதம் முழுவதும் ஒரு சிறப்பான காலகட்டம். இந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நான் சொன்ன இந்த தானங்களில் உங்களா முடிந்த ஒன்றை அல்லது எல்லாவற்றையுமே கூட செய்யலாம். நீங்க செய்யும் ஒவ்வொரு தானமும் உங்கள் குடும்பத்தில் செல்வத்தை மட்டுமல்ல, மன நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து சேர்க்கும். இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, நம் முன்னோர்கள் காலம் காலமா பின்பற்றி பலனை கண்ட ஒரு வாழ்க்கை முறை. இதை செய்வதன் மூலம் இறைவனின் அருளையும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் ஒரு சேரப் பெறுவோம். உங்கள் அனைவரின் வாழ்க்கையிலும் எல்லா வளங்களும் நலன்களும் பெற வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. இந்த ஆனி மாதத்தில் இந்த சேர்ந்து தானங்களை செய்து உங்க வாழ்க்கையில் செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் பெருக வாழ்த்துக்க. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.